இல்லை, இருநூறுவா போடு.
இது அவ்வளோ அயில மீனுமே இரநூறுவான்னு தான் நம்ம மீனம்மா கொடுக்காங்க.
வெறும் இருநூறுவா போடு போல எல்லாத்துக்கும்.
அயில மீன் அதுவும் கட் பண்ணி கொடுக்காங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா?
பாருங்க மக்களே, எப்படி கட் பண்ணுறத பாருங்க மக்களே, சூப்பராக இருக்கு மீன். மீன் நம்ம எப்படி கட் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க.
சாலை ஐம்பது ரூபா. அழகான சாலை ஐம்பது ரூபா. அழகான சாலை ஐம்பது ரூபா.
பாருங்க மக்களே, உண்மைதான் சொல்றேன், எல்லா மீனும் இருநூறுவா, வெறும் இருநூறுவா மக்களை. பாருங்க. மீனே மீனே மீனம்மா, மீனை தொட்டது யாரம்மா? நானே வந்து தழுவி கொண்டு சங்கதி சொன்னது யாரம்மா? சங்கதி சொன்னது யாரம்மா? மீனே மீனே மீனம்மா. ஆ சூப்பர் வகை எடுங்க, எல்லாம் இருநூறுவா போட்டாச்சு.
நல்ல சாலை ஐம்பது ரூபா காக்கா. பெரிய சாலை ஐம்பது ரூபா காக்கா.
ஐநூறுரூவா மீன் இருநூறுவா, எல்லா மீனும் இரநூறுவா மக்களை.
இது அவ்வளோ மீனுமே பாருங்கள், இரநூறுவான்னு தான் கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ அயிலையுமே இரநூறுவா தான்.
பெரிய சாலை ஐம்பது ரூபா.
இந்தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு இருபது ரூபா தாங்க.